துணை ஜனாதிபதியாகும் சிபிஆர் திமுகவுக்கு செக் வைத்த பாஜக சட்டசபை தேர்தல் கணக்கு பலிக்குமா?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜக கூட்டணி சார்பில் வேட்பாளராக தமிழகத்தை சேர்ந்த cp radhakrishnan அறிவிக்கப்பட்டுள்ளார். தமிழக சட்டசபை தேர்தல் கணக்கை மனதில் வைத்துக் கொண்டே சி பி ராதாகிருஷ்ணனை பாஜக அறிவித்துள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் திமுக அணிக்கு செக் வைத்துள்ளது பாஜக. வாருங்கள், இதில் உள்ள அரசியல் கணக்குகள், வியூகங்கள் என்னவென்று பார்க்கலாம். இந்திய குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் திடீரென தனது பதவியை கடந்த ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி ராஜினாமா செய்தார். இதையடுத்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை அறிவித்ததிலிருந்து இப்பதவிக்கான வேட்பாளர் குறித்து பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வந்தன. எதிர்வரும் சட்டசபை தேர்தலில் நாடாளுமன்ற மாநிலங்களவையை திறம்பட நடத்தும் திறன், அனைத்து தரப்பினரையும் அனுசரித்து செல்லும் தன்மை உள்ளிட்டவை அடிப்படையில் பாஜக சில பெயர்களை பரிசீலனை செய்தது. அந்த வகையில் Delhi lieutenant governor V K Saxena மற்றும் பீகார் ஆளுநர் ஆரிப் முகமது கான், குஜராத் ஆளுநர் ஆச்சாரியா தேவ்ரத், கர்நாடக ஆளுநர் தவான்சந்த் கெலாட், சிக்கிம் ஆளுநர் ஓ மாத்தூர் மற்றும் ஜம்மு காஷ்மீர் லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹா, மகாராஷ்டிரா ஆளுநர் cp radhakrishnan உள்ளிட்டோரின் பெயர்கள் வேட்பாளர்களாக பாஜக பரிசீலனை செய்தது. இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக மகாராஷ்டிர ஆளுநரும் தமிழகத்தை சேர்ந்தவருமான cp radhakrishnan போட்டியிடுவார் என பாஜக தலைவர் ஜே பி நட்டா அறிவித்தார். பலத்த போட்டிகளுக்கு மத்தியில் ஒரு தமிழரை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக பாஜக அறிவித்தது தமிழ்நாட்டில் உள்ளபடியே பலருக்கும் மகிழ்ச்சியை தந்துள்ளது. குறிப்பாக சிபிஆர் சார்ந்துள்ள கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் கட்சி வேறுபாடு இன்றி அவர் பெயர் அறிவிக்கப்பட்ட தகவல் அறிந்ததும் உற்சாகத்தில் திளைத்தனர். யார் இந்த சிபிஆர்? இவரது அரசியல் பின்னணிதான் என்ன? குடியரசு துணைத் தலைவராகும் அளவுக்கு என்ன சாதனைகளை செய்துவிட்டார்? வாருங்கள் பார்க்கலாம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி திருப்பூரில் பிறந்தவர் cp radhakrishnan. இளம் வயதிலேயே அரசியலில் நாட்டம் கொண்டிருந்தார். இதனால் பதினாறு வயதிலேயே ஆர் எஸ் எஸ், ஜனசங்கம் போன்ற வலதுசாரி அமைப்புகளில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவசர நிலை காலத்தில் மாணவர்களை திரட்டி இந்திரா காந்திக்கு எதிராக துணிந்து போராட்டத்தில் இறங்கினார். ஆரம்பத்தில் ஜனதா கட்சியில் இருந்த சிபிஆர் பின்னர் பாஜகவில் இணைந்தார்.
பாஜகவில் கடுமையாக உழைத்ததன் பலனாக படிப்படியாக கட்சி பொறுப்புகள் தேடி வந்தன. கோவையில் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து அங்கு பாஜக வலுவாக காலூன்றியதில் சி பி ஆரின் பங்கு முக்கியமாகும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மக்களவைத் தேர்தல்களில் கோவையில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பி ஆனார். அதன் பிறகு போட்டியிட்ட மூன்று தேர்தல்களிலும் இரண்டாம் இடத்தை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் திமுக, அதிமுக என இரு பெரும் திராவிட கட்சிகளின் துணையின்றி தனித்து போட்டியிட்டது பாஜக. அப்போது கோவையில் மூன்று புள்ளி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று cp radhakrishnan தனது செல்வாக்கை நிரூபித்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை, மீண்டும் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவராக cp radhakrishnan இருந்தார். அப்போது கன்னியாகுமரி முதல் சென்னை வரை யாத்திரை மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் modi தலைமையில் பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தேசிய கயிறு வாரிய தலைவர் பதவி வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரியில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக சி பி ஆர் நியமனம் செய்யப்பட்டார். தமிழிசை ராஜினாமா செய்ததை அடுத்து தெலங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை கூடுதல் பொறுப்பாக சி பி ஆர் வகித்து வந்தார். அதன் பின்னர் மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக மாற்றப்பட்டார் சி பி ஆர். இந்த சூழலில்தான் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சி பி ஆர் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சி பி ஆருக்கு modi வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது பதிவில் cp radhakrishnan தனது அர்ப்பணிப்பு, பணிவு மற்றும் அறிவுத்திறன் ஆகியவற்றால் தன்னை வேறுபடுத்தி காட்டியுள்ளார். தமிழ்நாட்டின் அடிமட்டத்தில் அவர் விரிவான பணிகளை செய்துள்ளார் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். cp radhakrishnan வெளியிட்டுள்ள பதிவில், என்னை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்ந்தெடுத்ததற்காக மனமார்ந்த நன்றிகள். என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்காகவும் தேசத்திற்கு சேவை செய்ய எனக்கு வாய்ப்பளித்ததற்காகவும் நான் வார்த்தைகளால் நெகிழ்கிறேன், நெகிழ்ச்சி அடைகிறேன். எனது கடைசி மூச்சு வரை தேசத்திற்காக கடினமாக உழைப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். சி பி ராதாகிருஷ்ணனின் தாய் ஜானகி அம்மாள் மகனின் பெயரில் உள்ள பின்னணியை சுவாரஸ்யமாக குறிப்பிட்டு நெகிழ்ச்சி அடைந்துள்ளார். அவர் கூறுகையில், என் மகன் பிறந்தபோது முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் போல் வர வேண்டுமென ஆண்டவனை பிரார்த்தனை செய்து பெயர் வைத்தேன். இன்று அது நிறைவேறும் தருணமாக மாறியுள்ளது. நிச்சயம் தேர்தலில் என் மகன் வெற்றி பெற்று தொடர்ந்து மக்கள் சேவையை செய்வார் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக பாஜக நிறுத்தியிருப்பது தமிழகத்தில் பல்வேறு அரசியல் யூகங்களை கிளப்பியுள்ளது.
இதில் பாஜகவில் தேர்தல் கணக்கு இருப்பதாக சொல்கிறார்கள். பொதுவாக முக்கிய பதவிகளுக்கு நபர்களை தேர்ந்தெடுக்கும் போது அடுத்தடுத்து வரும் தேர்தல்களை மனதில் கொள்வது பாஜகவின் வழக்கமான யுக்தி. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து சிபிஆரை பாஜக நிறுத்தியுள்ளதாக கருதப்படுகிறது. இதன் மூலம் பாஜக தமிழகத்திற்கு முக்கியத்துவம் தருகிறது என்ற தோற்றத்தை வாக்காளர்களின் மத்தியில் ஏற்படுத்த முடியும். தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் பாஜக புறக்கணிக்கிறது என்ற குற்றச்சாட்டை தகர்க்க முடியும் என்று பாஜக நம்புகிறது. பல மாநிலங்களில் பாஜக காலூன்றினாலும் தமிழகம் பாஜகவுக்கு கை கொடுக்கவில்லை. எனினும் கோவை, திருப்பூர் போன்ற கொங்கு மண்டலத்தில் பாஜக கணிசமான செல்வாக்கை கொண்டுள்ளது. எனினும் அண்ணாமலையை தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றியது கோவை, திருப்பூர் மாவட்ட பாஜகவினர் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களை உற்சாகப்படுத்தவும் கொங்கு மண்டலத்தில் பாஜகவின் செல்வாக்கை உயர்த்தவும் சிபிஆர் பெயரை பாஜக தலைமை டிக் செய்திருக்கிறது என்கிறார்கள் அரசியல் வியூகர்கள். இதையெல்லாவற்றையும் விட பாஜக சிபிஆர் பெயரை அறிவித்ததில் இன்னொரு சூட்சமம் உள்ளது. ஒரு தமிழரை குடியரசு துணைத் தலைவராக நியமிப்பதன் மூலம் திமுக கூட்டணிக்கும் பாஜக செக் வைத்துள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இரண்டாயிரத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் மகாராஷ்டிராவை சேர்ந்த பிரதிபா பாட்டீலை காங்கிரஸ் கூட்டணி அறிவித்தது. அவரை எதிர்த்து பைரன் சிங் ஷெகாவத் பாஜக தரப்பில் நிறுத்தப்பட்டார். எனினும் பாஜக கூட்டணியில் இருந்த சிவசேனா தலைவர் பால் தாக்கரே மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக பிரதிபா பாட்டீலுக்கு ஆதரவு தெரிவித்தார். அதேபோல் தமிழர் என்ற ஒரு காரணத்திற்காக திமுகவும் சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்க வேண்டிய நெருக்கடியை பாஜக உருவாக்கியுள்ளது. ஒருவேளை சி பி ராதாகிருஷ்ணனை திமுக எதிர்த்தால் சட்டசபை தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் அவர் சார்ந்த வாக்குகளை அக்கட்சி கவர முடியாமல் போகலாம். இது தவிர முதல்வர் ஸ்டாலின் உட்பட திமுகவினருடன் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு நல்லுறவு உள்ளது. சில தினங்களுக்கு முன்பு கூட சென்னையில் முதல்வர் ஸ்டாலினை cp radhakrishnan நேரில் சந்தித்து உடல் நலனை விசாரித்து சென்றார். எனவே சிபிஆரை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவித்து திமுகவுக்கு ஒரு இக்கட்டான நிலையை பாஜக ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம். தமிழகத்திலிருந்து பாஜகவுக்கு ஒரு எம்பிக்கள் கூட இல்லாத நிலையில் மத்திய அமைச்சரவையில் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், எல் முருகன் என்று மூன்று அமைச்சர்களுக்கு பாஜக வாய்ப்பு தந்துள்ளது. தற்போது குடியரசு துணைத் தலைவர் பதவியையும் தமிழருக்கு வழங்க பாஜக முன் வந்திருப்பது நிச்சயம் அரசியல் லாபம் கருதிய ஒரு முடிவாகவே இருக்க முடியும். பாஜகவின் இந்த தேர்தல் யுக்தி அக்கட்சிக்கு கை கொடுக்குமா? குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகள் என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றன? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.